أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم. صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. என்னுடைய வாழ்க்கையிலே அப்படின்னா நீ என்ன பெருசாக வாழ்ந்துட்டேன்னு கேட்டுறாதீங்க. எனக்கு தெரிஞ்ச இந்த சின்ன வாழ்க்கையில் ஒரு இதான் வந்து ஒரு ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு கடை திறப்பு நிகழ்ச்சி. இதெல்லாம் வந்து அவருடைய ரொம்ப அன்போடும் ரொம்ப உரிமையோடும் அவர் கேட்டுக்கொண்டதின் அடிப்படையில் வந்திருக்கேன். என்னை பொறுத்தவரை இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப நெருக்கடியான நிகழ்ச்சி. ஏன் அப்படின்னா, போகிறது புர்கா கடைக்கு அப்படின்னு எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வத்தோடு சொல்லி அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக, எங்கே போனாலும் நம்ம விருப்பத்துக்கு போயிட்டு வந்துடலாம், எந்த ஊருக்கு போனாலும். போன ரெண்டு வாரத்துக்கு முன்னால் கூட வந்தேன் உங்கள் ஊருக்கு. நம்ம ஜி வந்து ரொம்ப அழுத்தமாக சொன்னதின் அடிப்படையில், சரி என்னுடைய கடமையை உணர்த்தி விட்டார் அப்படிங்கிற அடிப்படையில் ஒரு ரெண்டு மூணு வாரத்துக்கு முன்னால் கூட வந்துட்டு போனேன் உங்கள் அருமையான இந்த ஊருக்கு. அப்போது எங்கள் வீட்டு பெண்களோடய வந்தேன். அப்போது ஏற்படாத நெருக்கடி இப்போது வந்து இல்லாமல் வந்தாலும் நெரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது. அந்த அளவுக்கு ஒரு, ஆனால் உள்ளபடியே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, வியாபாரம் என்பது பொருளாதார ரீதியாக ஒடுக்கப்படுகின்ற நசுக்கப்படுகின்ற சிறுபான்மை சமூகத்தில் இருக்கின்ற மக்கள் பொருளா பொருளாதார ரீதியாக உயர்வது என்பது மிகப்பெரிய விஷயம். இன்றைக்கு பொருளாதாரம் அவ்வளோ ஒரு முக்கியமான டாப்பிக்காக இருக்குது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய காலகட்டம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, அரசியல் ரீதியாகவே பொருளாதார தாக்குதல் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. பொருளாதார ரீதியாக நீங்கள் வலுப்பெற்றிருக்க வேண்டும், பலப்பெற்றிருக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமானதாக இருக்கிறது.
நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, இஸ்லாம்னா ஏதோ சும்மா கஞ்சியை குடித்தோம், நோம்பு தொழுதோம் தொழுதோம் வச்சோம் போனால் அது அவ்வளோதான் இஸ்லாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு உண்மையான மூமின் தன்னுடைய உலகத்தில் தன்னுடைய கடமை என்ன என்பதை மறக்காதவன் தான் உண்மையான மூமினாக இருக்க முடியும். எல்லா துறையிலும், குறிப்பாக எல்லா துறையிலும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா, தன்னுடைய நுபுவத்திற்கு முன்பாக, தான் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்பாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பலமுறை வியாபார நிமித்தமாக பல ஊர்களுக்கு சென்றிருப்பதை நம்மால் பார்க்க முடியும். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து நாலு முறை யமனுக்கும் நுபுவத் வருவதற்கு முன்பாக இரண்டு முறை ஷாமுக்கும் பயணம் மேற்கொண்டார். அந்த மொத்த கணக்கை நீங்க பார்த்தீங்கன்னா டோட்டலான கணக்கு ஐயாயிரத்தி ஐநூத்தி நூறு கிலோமீட்டரும் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு கிலோமீட்டரும் மொத்தம் சேர்த்து பதினாலாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர்கள் வணிக ரீதியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பயணம் மேற்கொண்டார்கள். பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக. அப்ப கிட்டத்தட்ட ரெண்டையும் சேர்த்தோம்னு சொன்னா ஒரு பதினஞ்சாயிரம் கிலோமீட்டர் நுபுவத் வருவதற்கு முன்பாக. அதுக்கு தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கபுல் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னாங்க. நபியா அனுப்பப்பட்டதற்கு பின்னால அந்த வணிக சமூகத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, வியாபார சமூகத்தை பார்த்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, லக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கபுல், இதுக்கு முன்னாலேயே நான் உங்க கூட பல காலம் வாழ்ந்திருக்கிறேன், குறிப்பாக வணிகத்துல, பொருளாதாரத்துல. ஏன்னா ஷாமுக்கு போயிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்கன்னா ஊர்ல இருக்கிற எல்லாரும் பல பொருளை வாங்கிட்டு வந்து, இப்ப அவர் சொன்னார் இல்லையா, பல பொருளை வாங்கிட்டு வந்து தான் இஷ்டமேனிக்கு விற்பாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு புரட்சி வந்து பொருளாதாரத்தை செஞ்சாங்க. அவங்க வாங்கிட்டு வந்து உண்மையான வேற விலையை சொல்லி கரெக்டா விற்பாங்க, அதிகப்படியான லாபத்தை சொல்லி விற்க மாட்டாங்க. அது அப்பவே வந்து திரும்பி பார்க்கப்பட்டாங்க. He deserved. அவங்க வந்து ரசூல்லா வந்து he grabbed, அப்படியே எல்லாருடைய அட்டென்ஷனும் திரும்பிச்சு ரசூல்லா பக்கம். யாரா இந்த பையன் புதுசா இருக்குது இப்படி வியாபாரம் பண்றாரு, அதை சொல்லி ரசூல்லா பிரச்சாரம் பண்ணாங்க. லக்கத் லபிஸ்து ஃபீக்கும் உம்ரம் மின் கபல், உங்களுக்கு முன்னர் இதற்கு முன்னால நான் பல காலம் வாழ்ந்திருக்கிறேன், என்கிட்ட நீங்க அந்த நேர்மையை பார்த்திருக்கிறீங்க, என்கிட்ட நீங்க எந்த அநியாயமான பண்பையும் நீங்க பார்த்ததில்லை, பொருளாதார ரீதியாக நான் எவ்வளவு நேர்மையா இருந்திருக்கேன்னு நீங்க பார்த்திருக்கிறீங்க, அதனால சொல்றேன் நான் இறை தூதர் அப்படின்னா. ஏன்டா நான் எனக்கு வேற என்ன வந்து அல்டீரியர் மோட்டிவ் இருக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை ஒரு பயணம் போயிட்டு வந்தாங்கன்னா, ஒரு முறை ஒரு பயணம் போயிட்டு வந்தாங்கன்னா, இன்னைக்கு நம்ம ஆட்கள் பொருளாதாரம் நலிஞ்சு போய் போயிட்டு வர பயணத்தை பத்தி நான் சொல்லல, பொருளாதார ரீதியாக வெளிநாடுகளுக்கு சென்று பிசினஸ் போயிட்டு வருவாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படி ஒரு முறை போய் அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் அப்படி ஒரு முறை போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னா தன்னுடைய குடும்பமே முழுக்க உட்கார்ந்து அமரும்படியான ஒரு பெரிய பொருளாதாரத்தை சம்பாதித்து வருவார். என்னிடத்திலே இருக்கக்கூடிய மொத்த சொத்தையும் பாதியா உங்களுக்கு பிரிச்சு தந்துடுறாங்கிறார். மதினால அவருக்கு நண்பரான அபு அய்யூப் அன்சாரி, அவருக்கு அவர் தான் சகோதரர் ஆக்குறாங்க. மதினாவுக்கு போன உடனே அபு அய்யூப் நீயும் சகோதரர்கள் அப்படிங்கிறாங்க. இன்னி அக்ஸரமாலின் ஃபில் மதீனா அப்படின்னு அபு அய்யூப் அன்சாரி சொன்னார். நான் தான் மதீனாலே பெரிய பணக்காரன், என் சொத்துல உங்களுக்கு பாதியை தந்துடுறேன் அப்படிங்கிறார். அப்ப அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு show me where the market places அப்படின்னா, எனக்கு எங்க சூக் இருக்குன்னு காட்டு, மார்க்கெட் எங்க இருக்குன்னு காட்டுனாங்க. அன்னைக்கு சாயங்காலம் கையில ஒண்ணுமே இல்லாம கடை தெருவுக்கு போயிட்டு அன்னைக்கு சாயங்காலம் ஒரு பேரித்தம்பள கொட்டை அளவுக்கு ஒரு பெரிய லாபத்தை சம்பாதித்து கொண்டு வந்தார். ஒரு ஒரு அப்ப தங்கம் அந்த அளவுக்கு தங்கத்தை சம்பாதிச்சுட்டு வந்தாங்க. அன்னைக்கு தங்கம் தான் பேட்டர் சிஸ்டம்.
அன்னைக்கு அந்த தங்கத்தை சம்பாரிச்சு வந்தாங்க. எதுவுமே இல்லை என்றாலும் பொருளாதாரத்தை ஈட்டக்கூடிய ஆற்றல் அல்லாஹுடைய தூதருக்கும் இருந்தது, இறை தூதரின் தோழர்களுக்கும் இருந்தது. நம்ம சில நேரங்களில் இஸ்லாத்தை தவறா புரிஞ்சுக்கிட்டு இஸ்லாத்துக்கும் வணிகத்துக்கு சம்பந்தம் இல்லை, நம்ம அப்படியே சும்மா துறவரமா வாழ்ந்துறது தான் இஸ்லாம். கிடையவே கிடையாது, உறுதியாக கிடையாது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஜிதுக்குள் நுழைந்தார்கள். ஒரு முறை ஒரு நபர் தொடர்ந்து தொழுது கொண்டே இருக்கிறார். அப்போ உமர் ரலியல்லாஹு அழைத்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, what he is doing for his daily bread, தினத்துக்கு சாப்பாடு என்ன செய்யறான் அப்படின்னு கேட்டாங்க. அப்போ உமர் ரலியல்லாஹு சொன்னாங்க, he has a brother who goes to the forest and cut the timbers and take care of his family as well. இந்த அவருடைய குடும்பத்தை சேர்த்து அவர் பார்த்துக்கிறார் அப்படின்னா. ஒரு பிரதர் இருக்காரு, அவர் காட்டுக்கு போறாரு, கட்டையை உடைக்கிறாரு, வியாபாரம் பண்றாரு, தொழுவுற இந்த சகோதரருடைய குடும்பத்தை சேர்த்து அவர் பார்த்துக்கிறாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, inform him, tell him that his brother is better than him. இவனை விட அவன் சகோதரன் சிறந்தவன் என்று சொல்லுங்கள். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது பொருளாதாரம். அந்த வகையில் தான் வரலாற்று பூர்வமாக இந்த நிசா புர்காவினுடைய இந்த நிறுவனத்தினுடைய இவ்வளவு பெரிய ஒரு எழுச்சியில் வளர்ச்சியில் பங்கெடுப்பதில் ஏன் பெருமை கொள்கிறேன் என்று சொன்னால், பொருளாதார ரீதியாக இன்றைக்கு ஈடு இருக்கிறது. நேற்று கூட இங்கே சார்ந்த சகோதரர்களுடைய அமைப்பு அலுவலகத்துக்கெல்லாம் உள்ள வந்துட்டு கையில ஒன்றும் இல்லாமல் போனாங்க. பார்க்கிறோம் எந்த அளவுக்குன்னா பொருளாதாரம் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா யாருக்கும் அங்கே வச்சு லாக் பண்ணா எல்லாமே க்ளோஸ் ஆயிரும். அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க அதுக்கு. அப்படி முக்கியமான ஒரு பொருளாதாரம், அதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, அந்த பொருளாதாரத்தை நேர்மையோடு சம்பாதிக்கக்கூடியவர்கள் அரிதிலும் அரிதாகி போனார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குவித்து வைத்திருக்கக்கூடிய கோதுமைக்குள் கை விட்டு, இது என்ன ஈரமா இருக்குது, ஈரமான கோதுமையை தனியா வச்சு வித்திருக்கோ, காய்ந்த கோதுமையை தனியா வச்சு வித்துக்கோ, எதிலும் ஒரு நேர்மையை மேற்கொள் என்றார்கள். அப்படி நேர்மையான நிறுவனமாக, நியாயமான நிறுவனமாக முஸ்லிம்கள் தங்களுடைய நிறுவனங்களை அமைத்துக் கொள்வதன் மூலமாக நான் கடைசியாக ஒரு செய்தியை சொல்லி முடித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். பொது சிவில் சட்டத்தை பற்றி சொல்லும்போது சொன்னேன், நீங்க உங்களுடைய வாழ்க்கையில் நம்ம நம்முடைய வாழ்க்கையில சிவில் சட்டங்களை சரியாக அமல்படுத்தி இருந்தால் மற்றவர்கள் பார்த்து, அடடே இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய கல்யாணம் ரொம்ப சூப்பராச்சே, டிவோர்ஸ் ரொம்ப சூப்பராச்சே, ரீமேரேஜ் ரொம்ப சூப்பராச்சே, ஹுலா ரொம்ப சூப்பராச்சே, அதையே இவங்க தடை பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு கேள்வி கேட்டிருப்பாங்க. நம்ம இடத்துல அது நடைமுறையில் இல்லாமல் போனதுனால பொது சிவில் சட்டம் வந்தா என்ன, ஏன் நம்மளுக்கு நல்லா இருக்குதே அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அதே மாதிரி தான் வியாபாரமும். இன்றைக்கு அதிகமாக பொய் சொல்லி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுடைய கணக்கெடுப்பில் இஸ்லாமியர்கள் வந்து குவிந்து விட்டார்கள். ஃபோர்ஜரி வியாபாரிகளுடைய கணக்கிலே முஸ்லீம்கள் நிறைய, ஒரு வழக்கறிஞராக சொல்றேன், நிறைய வந்து குவிந்திருக்கிறார்கள். தவறான விஷயங்களை வியாபாரம் செய்து சம்பாதிப்பது குவிந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த வகையில் இப்படி ஒரு நேர்மையான நிறுவனத்தை நடத்தி, நான் கடந்த இதுல வந்தேன்னு அவர் சொன்னார் சகோதரர், கடந்த திறப்பு நிகழ்ச்சியில வந்தேன், இப்ப அடுத்த கட்டத்துக்கு இந்த நிறுவனம் முன்னேறி இருக்கிறது அப்படின்னு சொல்கிறார். அந்த வகையில் உள்ளபடியே மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் போன்று அவங்க தான் மிகப்பெரிய முன்னுதாரணம் நமக்கு. பத்ரு போர்க்களத்துல கூட காபு பின் உமையாவை பிடிச்சிக்கிட்டு நிக்கிறாங்க. அவங்ககிட்ட டீலிங் என்ன டீலிங்னா, என்னை பிடிச்சிக்க, என் கையை பிடிச்சிக்க, உனக்கு நான் என்ன உனக்கு பல ஒரு குதிரைகள் சுமக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கூடிய கொடுத்துட்றேன் அப்படின்னு பிசினஸ் டீல் பேசிட்டு இருக்கிறாங்க.
அந்த நேரம் பார்த்து பிலால் ரலியல்லாஹு வந்துட்டாங்க. இவன் நம்மளை ரொம்ப டார்ச்சர் பண்ணவனாச்சு. அப்ப ரெண்டு பேருக்கு மத்தியில பிரச்சனை ஆகுது. பிலால் ரலியல்லாஹு கூப்பிட்டுறாங்க ஆளுங்களை, இங்க பாரு இவன் மாட்டிக்கிட்டான், காப்பி பண்ணுமையா மாட்டிக்கிட்டான் அப்படின்னு சொன்னோடனே அப்ப அவர் கத்துறார். அப்துல் அப்துல் ரஹ்மான் டென்ஷன் ஆகி கத்துறாரு. ஏன்னா நான் ஒரு பிசினஸ் முடிச்சிருக்கிறேன், இவனை பிடிச்சி வச்சிருக்கிறேன், ஏன் இப்படி கத்துற, கருப்பீரத்தின் மகனே டென்ஷன் ஆகி கத்துறாங்க. அதுக்கப்புறம் வந்து அவரை வெடி போட்டாங்கன்னு வைங்களேன், அது ஒரு பெரிய கதை. ஆனால் எல்லா நேரத்திலும் பிசினஸ் டீல ரொம்ப கரெக்டா முடிப்பாங்க அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு. அந்த மாதிரி இந்த சமூகத்தில் ரொம்ப வாயாடக்கூடிய என்ன மாதிரி ஆட்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அதிகம் பேசவில்லை என்றாலும் பிசினஸ் செய்கிற ஆட்கள் நிறைய வேணும் சமுதாயத்தில், தொழில் செய்யக்கூடிய ஆட்கள் நிறைய வேணும். அதற்கு இது போன்ற மக்களுடைய ஆதரவும் தொடர் ஆதரவு கண்டிப்பாக வேண்டும். அதிலும் நேர்மையாக வியாபாரம் செய்பவர்களை ஆதரிக்க வேண்டியது நம்முடைய சமுதாய கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எங்கிருந்தாலும் அவர்களை ஆதரித்து அவர்களை உயர்த்துவதற்காக அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது நம்முடைய சமுதாய கடமை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையிலே இந்த நிறுவனம் இறைத்தூதரின் வழியிலே, இறைத்தூதரின் தோழர்களின் வழியிலே, மிகப்பெரிய புரட்சியாளர்களின் வழியிலே மிகப்பெரிய உயரங்களை அடைய வேண்டும் என்று இந்த புனித மாதத்திலே இறைவனிடத்திலே வேண்டுதலாக வைத்து துவாவாக கேட்கிறேன். இங்கு வந்திருக்கக்கூடிய அனைவரும் அதே போன்றது ஒரு துவாவை கேட்க வேண்டும், ஆதரவுகளை தர வேண்டும் என்று கேட்கிறேன். இப்ப நான் உட்கார்ந்திருக்கும் போது தாய்லாந்துல இருந்து ஒரு அம்மா ஃபோன் பண்ணாங்க. நீங்க இந்த மாதிரி நிசா இங்கே உட்காந்துருக்கும் போது சொன்னாங்க, நிசா புர்கால இருக்கீங்களான்னு. எனக்கு இது கடையை பத்தி பெரிய அளவுல தெரியாது, ஏதோ கம்பி சேலையா ஏதோ சொன்னாங்க, கம்பி சேலை ஏதோ ஒன்று சொன்னாங்க, கம்பி சேலை தானே, அதெல்லாம் நாங்க இங்க இருந்தா வாங்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. அப்போ அவ்வளோ பெரிய அங்கீகாரம் மிக்க ஒரு நிறுவனத்திற்கு வந்து நம்ம வந்திருக்கிறோம் அப்படின்னும் போது, இன்னும் இந்த நிறுவனத்தினுடைய, இந்த தொழில் நிறுவனத்தினுடைய உரி உரிமையாளருடைய வணிகங்களில், வியாபாரங்களில் அல்லாஹ் மிகப்பெரிய பரக்கத் செய்ய வேண்டும் என்று இந்த நன்னாளிலே, மாதங்களில் சிறந்த மாதமான இந்த ரமலான் மாதத்திலே, அது மாதிரி நேரங்களில் மிகச்சிறந்த நேரமாக இஃப்தார் முடிந்த இந்த நேரத்திலே, இரவு தொழுகை எதிர்பார்த்திருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இறைவனிடத்திலே பிரார்த்தனையாக வைத்து என்னை அழைத்து இந்த நல்ல நிறுவனத்தில் வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வில் பேச வைத்தமைக்கு நம்முடைய அன்பு சகோதரர் ஃபாசில் அவர்களுக்கும், இந்த நிறுவனத்தை சார்ந்த அனைத்து குடும்பத்தாருக்கும், இந்த கும்பகோணம் பகுதியிலே என் மீது பெரிய அன்பு வைத்திருக்கக்கூடிய அனைத்து சகோதரர்களுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.